பட்டை, சோம்பு, பிரியாணி இலை, கிராம்பு, சீரகம், வெங்காயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி விழுதாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கடலை எண்ணெயை ஊற்றிட்டு தட்டின
தட்டின மிளகு, காஞ்ச மிளகா, அரைச்சி வச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் 3 தக்காளி, அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நாம் சென்னாவை போட்டுக்கலாம். சென்னா போட்டதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டு நல்லா கிளறிட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு 5 விசில் வந்ததை திறந்து பார்த்தா சென்னா கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் இந்த Punjabi chole கிரேவி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஏன் சாதத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் செய்யணும்னு தோணும். நீங்கள் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.